அனைவருக்கும் வணக்கம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறனும் வாழ்க்கை நிலையும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஜனவரி பத்து டு பதினொன்று தேதிகளில் விடியற் காலை நாலு மணி அளவில் வானில் நம்ம பார்க்கலாம். தமிழ் தேதி பதினஞ்சு பதினாறில் தை மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரலையும் தொடர்ந்து நம்ம விடியகாலம் நாலு மணி அளவில் வான்மண்டலத்தில் பார்க்கலாம். இந்த நட்சத்திரமானது முக்கோண வடிவில் கிளைமான் வடிவத்தில் காணப்படும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஐந்தாவது நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். கணங்களில் தேவகணங்களுக்கும் மிருகங்களில் சாரை என்ற பாம்பிற்கும் விருட்சங்களில் கருங்காலி என்ற மரத்திற்கும் கோழி என்ற பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு அதிபதி செவ்வாய், அதிதேவதை சந்திரன். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாம் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி, ரெண்டாம் பாதத்திலையும் மூணாம் பாதத்திலையும் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசி. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அன்பு நிறைந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க மேலே ரொம்ப அதீத அன்பு செலுத்துவாங்க. ரொம்ப உற்சாகமான பேச்சாற்றல் உள்ளவங்களா இருப்பாங்க. பாப செயலை பெரும்பாலும் இவங்க செய்ய தயங்குவர்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு தடவை ஒரு விஷயத்த சொன்னோம்னா அப்படியே மனசுல பதிஞ்சிரும். குறிப்பாக தாய் மேலே வந்து ரொம்ப அதீத பாசம் கொண்டிருப்பாங்க. எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகும் சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதிக நண்பர்களும் இருப்பாங்க, உயிர் தோழர் தோழிகளும் இருப்பாங்க. படிப்பு, பணம், பதவியெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நிறைய இருக்கிற போல காட்டிப்பாங்க. இவங்க நடிப்பாற்றலும் பேச்சு திறனும் ரொம்ப அதிகம் உள்ளவங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவாங்க. வழவழன்னு பேச மாட்டாங்க. இவங்க வந்து விவகாரம் பிடிச்சவங்கன்னு சொல்லலாம், திறமையானவர்கள்னு சொல்லலாம். ரொம்ப திறமை மிக்கவங்க. ஆரோக்கியமான வாழ்வு கொண்டவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் தொழில் அதிபர்களாகவும் இன்பமாக வாழும் கொடுப்பனை கொண்டவர்களாகவும் நியமன நிஷ்டங்களில் அதிகமான ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பாங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லோரும் ஒரு வழியில் போனாங்கன்னா இவங்க தனி வழியில் செல்லுவாங்க. தனியான ஒரு சிந்தனை இவங்களுக்கு ஏற்படும். சூட்சமமான தனியான சிந்தனைகள் ஏற்படும். இவர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனோட சாரத்தில் இருப்பாங்க.
அவங்களுக்கு நவாம்சம் சிம்மத்தில் விழும். எடுத்த காரியத்தை எப்படியும் முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும், மனோதிடம் மிக அதிகம் கொண்டவர்களாகவும், அரசனை போன்ற சுபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. தன் சக்திக்கு மீறிய காரியங்களில் ஈடுபட்டு திணறி கொண்டு அந்த காரியத்தை எப்படியும் முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு ஆசார அனுஷ்டானங்களில் நம்பிக்கை குறைவாக இருக்கும். செல்வந்தர்களாகவும் திறமை மிக்க அழகுள்ளவர்களாகவும் இருப்பாங்க. மன அழுத்தம் கொண்டவர்களாகவும் பிறர் பொருளை அபகரிக்கும் குணம் கொண்டவர்களாகவும் இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் சாரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு கன்னி ராசியில் நவம்சம் அமைஞ்சிருக்கும். இவர்கள் சிறந்த கல்விமானாக திகழ்வாங்க. சிறந்த கல்விமானாக சில பேர் படிக்காமலும் இருப்பாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன் கெட்டவங்களுக்கு படிப்பு குறைவாகவே இருக்கும். ஏன்னா இவங்க சிறந்த கல்விமானுங்கிறாங்களே, சில பேருக்கு வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வி இல்லாமல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா புதன் கெட்டுடும் அவங்களுக்கு, அவங்களுக்கு கல்வி இருக்காது. பெரும்பான்மையான பேர் சிறந்த கல்விமானாக திகழ்வாங்க. எதையும் ரசித்து சுவைப்பவர்களாகவும் புண்ணிய காரியங்கள் செய்பவர்களாகவும் இருப்பாங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். உண்மையை பேசுதலும் உண்மையுடன் பழகுதலும் சத்தியவான் போல இருப்பாங்க. முன்கோபம் கொண்டவங்கன்னு இவங்களை நம்ம சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் அம்சம் துலாம் ராசியில நவாம்சம் அமைஞ்சிருக்கும். இவர்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்றும் குணம் உள்ளவர்களாகவும் வசீகர தோற்றமுடையவர்களாகவும் கவர்ச்சியான பார்வை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இனிமையான பேசும் ஆற்றல் கொண்டவங்களாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும் சரளமாக பேசும் ஆற்றல் கொண்டவங்களாகவும் சரளமாக பழகும் குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆசார அனுஷ்டானங்களில் பற்றுதல் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. தெய்வீக பற்றும் தேவாலயங்கள் வழிபாடும் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முன்கோபம் உடையவர்களாகவும் பகைமையை சில நேரங்களில் வளர்த்து கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களில் சில பேர் காதலிலும் லீலைகளிலும் ஈடுபடுவாங்க. இவங்க திறமை உள்ளவர்களாகவும் சாதுவாகவும் தான தர்மங்களை செய்பவர்களாகவும் பிறரின் மனதை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பவர்களாகவும் இருப்பாங்க. காம குணமும் பிடிவாத குணமும் நெஞ்ச அழுத்தம் கொஞ்சம் அதிகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு செவ்வாய் திசையில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது ராகு திசை, அடுத்தது குரு திசை. ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை பதினாறு வருஷம் நடக்கும். இப்போ வந்து இளமை காலங்களில் இவங்களுக்கு ராகு திசை நடக்கும், அடுத்தது குரு திசை நடக்கும். இந்த ராகுவும் குருவும் இவங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கிறது இவங்க வாழ்க்கையை சிறப்பை கொடுக்கும். இல்லைன்னாக்கா ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்திடும். ராகு குருங்கிற கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தில் தொடர்பாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்க கிரகத்துக்கு நட்சத்திர சாரம் கொடுக்கக்கூடாது. இப்படி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா இளமையிலே ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. இது வந்து பொதுவான ஒரு பலன்தான். ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும்னு நம்ம சொல்லலாம். இது பொதுவாக வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்களோட பொதுவான குணாதிசயம் தான் இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.